மாறன் சீரியலில் இப்போ ராட்டகாசமான அருமையான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டே இருக்கும். ராகவன் கிட்டே வந்து ஒருத்தர் வந்து பேசுகிறாங்க. என்ன சார் நடந்த விஷயம்லாம் யாருக்கும் எதுவும் தெரியாமல் வந்து சூப்பராக வந்து மறைச்சிருக்கீங்க போல இருக்கே. நீங்கள் யார் சார்? நீங்கள் யாரை வேணாலும் மறைக்கலாம் மறக்கலாம், ஆனால் என்ன வந்து நீங்கள் மறக்கலாமா? நான் யார் என்ன ஏதுன்னு உங்களுக்கு புரியலையா? ஸ்டேஷன் கூட வந்திருந்தேனே சார். நான் உங்கள் ரெண்டு பேருக்கும் நடுவில் வந்து கை காட்டினேன், அதுவும் நல்லதாக தான் போச்சு. நீங்கள் பார்த்து கவனிங்க சார். நான் என்ன பண்ணேன் எனக்கு ஒன்றும் புரியலையே. அன்றைக்கி கார்லேருந்து இறங்குனது யார்? நீங்கள் தான் இறங்குனீங்க. ஆனால் உங்கள் தம்பி மேலே பழியை போட்டிருக்கீங்கங்கிற விஷயத்தெல்லாம் எனக்கு தெரிஞ்சிருச்சு சார். நான் ஸ்டேஷன்லேயே வந்து நீங்கள் தான் பண்ணீங்கன்னு சொல்கிறதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் இருக்கும்? எனக்கு தேவை பணம் தான். பார்த்து கவனிங்க. என்னது பணமா? என்ன சார் பணம்னோன்னே இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? நீங்கள் யார் என்ன ஏது, உங்கள் கீழே எத்தனை பேர் வந்து வேலை பார்க்குறாங்க, கடையில் கணக்கு வழக்கு பார்க்குறதுலேருந்து எல்லாமே நீங்கள் தான். நீங்கள் ஒரு மாதத்துக்கு எவ்வளோ வந்து டேர்ன் ஓவர் பண்ணுறீங்க, எல்லா விஷயத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்கேன் சார். உங்களுக்கு எவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லி ராகவன் வந்து கேட்குறாங்க. என்ன சார் நீங்களாக வந்து கேட்குறீங்க? நான் இந்த விஷயத்தை வந்து சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த நிமிஷமே வந்து நீங்கள் ரோட்டில் வந்து நிற்பீங்க. சாரி சாரி உள்ளே வந்து போயிடுவீங்க. அப்படி இருக்கும்போது நீங்களாக வந்து பார்த்து கவனித்து கொடுங்க சார். நான் கேட்குற மாதிரி வச்சுக்காதீங்க. இன்னொன்று டைம் எடுத்துக்காதீங்க. அடுத்த வாட்டி நான் உங்களை பார்க்கும்போது எனக்கு நீங்கள் பணம் கொடுத்து முடிச்சிருக்கணும். நானாக வந்து சந்திக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்காதீங்கன்னு சொன்னோன்னே ராகவனுக்கு ஒன்றுமே புரியல. எப்பட்றா இவனெல்லாம் வந்து நம்மளை பார்த்தான், அன்றைக்கி கார்லேருந்து இறங்குறப்ப இவன் நம்மளை பார்த்துட்டான் போல இருக்கே, இப்போ என்ன பண்ணும் ஏது பண்ணுன்னு சுத்தமாக தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மாறன் மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து வராங்க. நான் வேறு அண்ணனை வந்து எங்கள் அப்பா முன்னாடி திட்டிட்டேன், அதுக்கு முதல்ல மன்னிப்பு வந்து கேட்கணும்னு சொல்லிட்டு ராகவனை பார்க்கலான்னு வராங்க. இன்னொன்று அவன் வேற இப்படி பாட்டமாக வந்து இருக்கான். அதான் இந்த விஷயம் முடிஞ்சு போன விஷயமாச்சே, எதுக்கு தான் இவன் இப்படி பேசிகிட்டு இருக்கான் ஒன்றும் புரியல. அவனை முதல்ல வந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் மாட்டுக்கும் வராங்க. அதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்காங்க ராகவன். சும்மாவே வந்து ராகவன் வந்து பாட்டமாக இருப்பாப்புல. இப்போ யாரோ ஒருத்தவங்க இந்த விஷயத்த பேசி வந்து கேட்டாங்கன்னா அவங்க எப்படி இருப்பாங்க? ரொம்ப வந்து பாட்டமாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. மாறன் மாட்டுக்கு வரப்போ ஏதோ ஒரு புது நம்பர்லேருந்து கால் வருது போல இருக்கு. என்ன ராகவா புது நம்பர்லேருந்து கால் வந்திருக்கு போல இருக்கே அப்படின்னு சொல்லி மாறனை பார்த்தோன்னே இன்னமும் தூக்கி வாரி போட்டுருது. இவனுக்கு இப்போதைக்கு எதுவும் தெரியாமல் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, டேய் அவன் யாரோ ஒருத்தன் மூலியமாக தாண்டா வந்திருக்கான், எனக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. ஏன்னா அவன் உண்மையிலேயே வந்து நீ தான் கார் வந்து ஓட்டுனங்கிற விஷயத்த சொன்னான்னா நம்ம வந்து பாட்ட போகிறதுல லா கொஞ்சமாவது லாஜிக் இருக்குது. ஆனால் நானும் பாண்டியனும் வந்து சந்திக்காதப்ப சந்திச்சேன்னு சொல்லி பிரச்சனை பண்ணுறான். இன்னொன்று நீ தான் கார் ஓட்டுனங்கிற விஷயத்த வந்து சொல்லலை. அப்படி இருக்கும்போதே வந்து தெரிய வேணாமா? இதை விட்றா, லேசு போக்கில் வந்து விட்டுறான்டா, அவனை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே வந்து ராகவன் வந்து சமாளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விடுப்பா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ராகவன் வந்து சொன்னோன்னே, நீ இப்படியெல்லாம் சொல்ல மாட்டியே, என்ன ராகவா, நீ வேணா மூத்த பையனாக இருக்கலாம், ஆனால் உனக்கு யோசிக்க சரியாக தெரியாது. அதுவும் இந்த விஷயத்தில் வந்து சுத்தமாக வந்து யோசிக்க மாட்டேன். எதுவும் மறைக்கிறியா என்கிட்ட? எதுவாக இருந்தாலும் சொல்லு. இப்போ சொன்னால் அவனும் வந்து மாறன் வந்து கண்டிப்பாக வந்து அவனை சும்மா விட மாட்டான், டிஷிம் டிஷிம் பண்ணுவான். அவனை அடித்தானா நிச்சயம் நம்மளை வந்து மாட்டி விட்டுருவான். இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து அண்ணன்காரன்னு நம்ம சொல்லி தான் வந்து மாறன் அடித்தாங்கிற மாதிரி கூட இருக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ராகவன். சரி தம்பிக்கிட்ட இந்த விஷயத்தை எதுவும் சொல்ல வேணாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தைரியமாக தான் இருக்கேன். வாய் தான் தைரியமாக இருக்கேன்னு சொல்லுது, ஆனால் உன்னை பார்த்தா தைரியமாக இருக்கேன்னு யாருமே வந்து சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாறனு. ஏதாவது இருந்தால் சொல்லு, நான் உனக்காக என்ன வேணான்னு பண்ணுவேன், நம்ம எல்லாம் ஒரே குடும்பம்டா, யாரையும் யாரையும் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக பேசிட்டு போகிறாங்க. ராகவன் வந்து இந்த விஷயத்தை வந்து எப்போ வந்து மாறன்ட்ட சொல்லுவாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். இல்லை மாறன் வந்து எப்போ கண்டுபிடிப்பாங்கன்னு. அவங்க போகும்போது வந்து கண்மணிக்கிட்டே எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னதுனால தான் ராகவன் வந்து ரொம்ப வந்து யோசிச்சுட்டு சரி பணத்தை கொடுத்துடலான்னு ஒரு முடிவுக்கு வந்து வராங்க. மாறன் வந்து நிச்சயம் வந்து ராகவனை வந்து ஃபாலோ பண்ணி இந்த விஷயத்தெல்லாம் கண்டுபிடிப்பாங்களா இல்லையான்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.